வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறின மாதிரி வந்து அதிரடியாக உயர்ந்திருக்கு. சாமானிய மக்கள் தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிறதே வந்து யோசனை செய்யும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை உயர்ந்திருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியாக தங்கத்தோடுக்கு போட்டி போடுற மாதிரி வந்து வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. அதனால பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரியா போது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் வரலாற்று உச்சமா எண்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை தொட்டுருச்சு. இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஒன்பதாயிரம் தொண்ணூறாயிரம் புள்ளிகளை தொட்டாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு இந்திய பங்குச்சந்தை சூப்பராக போயிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை தொண்ணூத்தெட்டு ரூபாவா இருக்கு. ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை நம்மளுக்கு தொண்ணூற்றி எட்டாயிரமா இருக்கு. வெள்ளியோட விலை ஆறுதல் தர மாதிரி இன்னைக்கு ஏற்றம் சரிவு இல்லாமல் முடிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலை தொண்ணூற்றி எட்டாயிரத்துல காணப்படுறது. மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுங்கிற மாதிரி தான் இருக்க போது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாலாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்போ பத்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ஆறா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிற வரலாற்று உச்சத்துல இப்ப காணப்படுது. இது இப்போ வந்து அறுபத்தி ஓராயிரம் இருக்கிறது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஆறாயிரம் அப்படின்னு சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்கத்தோட வரலாறு இதான் சொல்லுது. எப்பெல்லாம் வந்து வரலாறு காணாத அளவுக்கு உயருதோ அப்பெல்லாம் வந்து மீண்டும் வந்து அதே வாரத்தில் வரலாறு காணாத அளவு சரிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கம் வெள்ளியோட விலை எப்பவுமே ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்கும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு வரலாற்று உச்சமா ஒரு கிராம் நமக்கு வந்து ஏழாயிரம் ரூபாயை தொட்டிருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாகும், சரிவுன்னு பார்க்குறப்ப ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களையே தொட்டுட்டு இருக்கு. அதே போல குறிப்பாக சில பங்குகள் வந்து சிறப்பாக செயல்பட்டு வருது. ஐசிஐசிஐ பேங்க், அதே போல ரிலையன்ஸ், அது மாதிரி பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நிக்கி போன்ற பங்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் உயர்ந்து புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வரதுனால ஒட்டுமொத்தமாக இந்திய பங்குச்சந்தை மாசா உயர்ந்துட்டு இருக்கு. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்திய பொருளாதாரத்தை சார்ந்து ச சரிய வாய்ப்புகள் உள்ளது. இன்று காலை பங்குச்சந்தை ஆரம்பித்த சில நிமிடங்களிலே ரிலையன்ஸ் பவர் பங்குகள் ஐந்து சதவீதம் வரை அப்பர் சர்க்கியூட்டில் லாக் செய்யப்பட்டு அதன் முதலீட்டாளர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை அளித்துள்ளது. அது மட்டும் இல்லை இல்லாமல் பங்கு விலை கடந்த ஓராண்டில் நமக்கு நூற்றி பத்து சதவீதம் உயர்ந்து அதன் முதலீட்டாளர்களுக்கு மல்டி பேக்கர் வருமானத்தை கொடுத்துள்ளது. மேலும் நிறுவனம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடிகளை முன்னுரிமையில் பங்கு.